அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். முஸ்லிம்கள் தங்கள் குழந்தைகளுக்கு முஹம்மது யூனுஸ் என்று பெயர் சூட்டி மகிழ்வார்கள். இது என்ன ஒரு செய்தியா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ரெண்டு வியப்பான ஒரு செய்தியை நாம் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். இந்த முஹம்மது யூனுஸ் அப்படின்னு இந்த பேரை முஸ்லீம்கள் ஆண் குழந்தைகளுக்கு வைப்பாங்க, பெண் குழந்தைகளுக்கு இந்த பேர் வைக்க மாட்டாங்க. ஒரு ஆச்சரியம் பாருங்கள், ஒரு ஹிந்து பெண் குழந்தையை பெற்றெடுக்கிறாள். அந்த குழந்தைக்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று குடும்பத்தினர்கள் யோசிக்கும் பொழுது அந்த பெண்மணி முகம்மது யூனுஸ்ன்னு பேர் வைங்கன்னு சொல்கிறாங்க. ஆச்சரியமாக இருக்கா? அதன் பின்னணியை நாம் தெரிஞ்சுக்கணும்னா ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் நாம் பார்க்கணும். கடந்த காலம் சென்னையில் கடுமையான மழை வெள்ளம், அடுக்குமாடி குடியிருப்புகள்லாம் தண்ணியில் மூழ்கி எல்லாம் தத்தளிச்சிட்ருக்கிறாங்க. தன்னார்வலர்கள், களப்பணியாளர்கள் பம்பரமாக சுழன்று கொண்டு சேவை செய்கிறார்கள், குறிப்பாக இஸ்லாமிய இளைஞர்கள். அப்போது ஒரு ஃப்ளாட்டில் ஒரு பெண்மணி நிறை மாத கர்ப்பிணி பிரசவ வலியால் துடிக்கிறாள். எந்த வசதியும் எந்த வாகனமும் அங்கே செல்ல முடியாத ஒரு சூழல். அப்போது ஒரு இளைஞன் எப்படியோ ரப்பர் படகு மூலமாக அந்த குழந்தையை, அந்த பெண்ணை மீட்டெடுத்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் அந்த பெண்ணுக்கு அழகான பெண் குழந்தை பிறக்கிறது. ஒரு ஹிந்து சகோதரி. பெற்றோர்கள் உறவுகள்லாம் என்ன பேர் வைக்கலான்னு சொன்ன பொழுது அந்த பெண்மணி சொன்ன பெயர் தான் முகமது யூனுஸ். கூட இருக்கிறவங்கெல்லாம் செவிலியர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள், என்ன முஸ்லீம் பேராக இருக்குது, அது ஆண் குழந்தைக்கு வைக்கிற பேர், இதை எப்படி இந்த குழந்தைக்கு வைக்கிறதுன்னும் போது அந்த பெண்மணி இந்த செய்தியை சொல்கிறாள். ஒரு இக்கட்டான சூழல், நான் பிழைப்பேனா பிழைக்க மாட்டேனான்னு தெரியாத அந்த சூழலில், என் குழந்தை காப்பாற்றப்படுமான்னு தெரியாத அந்த சூழலில் என்னை காப்பாற்றியது ஒரு இளைஞன். அவன் எந்த மதம், அவன் என்ன ஜாதியெல்லாம் எனக்கு தெரியாது. அவன் பெயர் முகம்மது யூனுசு. அவன்தான் எனக்கு கடவுளாக தெரிந்தான். அந்த பெயரை என் குழந்தைக்கு வைக்கிறேன் என்ற கடந்த கால வரலாறுகள் நம்மிலே அதிகமானவர்கள் மறந்து போயிருக்கிறார்கள். வரலாறு முக்கியம். ஆம், மதமும் மனிதமும் மோதியது, மதம் தோற்றது, மனிதம் வென்றது. இதுதான் இந்தியாவினுடைய தனிச்சிறப்பு. வேற்றுமையிலும் ஒற்றுமை.